Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்றைக்கி உங்களுக்கு TEST நம்பர் செவன் ஆக்சுவலாக வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ TEST நம்பர் செவன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பிற்கான சமூக அறிவியல் தான். ஸோ சமூக அறிவியல் கேள்விகள் வந்து ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்புலேருந்து தரமாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கொஸ்டின் பேப்பரை எடுத்து அழகாக டவுன்லோட் பண்ணிட்டு TEST எழுதுங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய டெலிகிராம் லிங்கை பயன்படுத்தி TEST எழுத ஆரம்பிங்க. ஸோ டிஸ்கஷன் வீடியோஸும் நாங்கள் தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்கோம் ஒவ்வொரு வீடியோக்குமே. ஸோ ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பருக்கும் டிஸ்கஷன் வீடியோ போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் மேற்கொண்டு எங்களால் தொடர்ந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். ஸோ காக்கி இருபத்தி மூணுன்ற போது இருபத்தி மூணு டெஸ்ட்டையும் நடத்தி முடிக்கணுன்ற ஒரு மோட்டிவோட எஸ்ஐ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போகிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் கிரியேட் பண்ணி தரணுன்றதுனால தான் இந்த TEST சீரிஸ் நாங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு உங்களுடைய சப்போர்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றதை பொறுத்து தான் அடுத்தடுத்து எங்களுடைய சப்போர்ட்ஸும் உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கப்படும். அதனால வந்து தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. கீப் சப்போர்ட்டிங் எஸ். ஓகேங்களா? Thank you.